இது ஒரு பைக் அப்படித்தானே?
ஓ, வேஸ்டான பொருட்களை வச்சு
இது சாதாரணமாக வேஸ்டான பொருட்களை, கழிவு பொருட்களை வச்சு. ஹாய் நண்பர்களே, நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் குருணாகல் மாவட்டத்தில் பொத்துகரை அப்படிங்கிற ஒரு பிரதேசம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் இவரை தேடி வந்தோம். இவர் பேர் வந்து இஜாஸ்.
இஜாஸ்.
ரைட். இஜாஸுக்கிட்ட ஒரு வித்தியாசமான திறமை இருக்குது. இந்த திறமைக்கான தேடலுங்கிறதே வந்து வித்தியாசமான திறமை உள்ளவங்களுக்கு களம் அமைக்கிறது தான். அந்த வகையில் பாருங்கள், இங்கே எல்லாமே நாங்கள் வித்தியாசமாக காட்டுறோம். இது ஒரு பைக் அப்படித்தானே?
ஓ, வேஸ்டான பொருட்களை வச்சு
இது சாதாரணமாக வேஸ்டான பொருட்களை, கழிவு பொருட்களை வச்சு இதில் என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் பிளாஸ்டிக் டியூப் இருக்குது, அதே போல் பிவிசி பைப் இருக்குது, அது மாதிரி சின்ன சின்ன இரும்பு துண்டுகளெல்லாம் இருக்குது, நட்டுகள் இருக்குது, இதெல்லாம் சேர்த்து இது செஞ்சிருக்கிறார். சரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்களை இவர் வச்சிருந்தார். சரி, என்னென்ன செஞ்சிருக்கிறீங்க இதெல்லாம்? அந்த பாருங்க, இது ஒரு ஜெட் மாதிரி ஒரு விமானம் போதான்னு பாருங்க, நாலு என்ஜின்.
ஜெட் மாடல் நாலு இன்ஜின் வாரத்துக்கு.
ம் பார்த்தீங்களா? இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிவிசி பைப்பு, அதே போல் கண்ணாடி பொட்டில், என்ன கண்ணாடி பாட்டில் இங்கே இருக்கிறது.
ஓ, பாட்டில்
சும்மா அதை எப்படி அதில் சில்லு எப்படி ஒரு டிசைனாகவே தயாரிச்சிருக்கிறாரு.
ஒரு டிசைன் மாடல்.
ரைட். இது என்ன கையில் வச்சிட்டு இருக்கிறது?
இது வந்து ஹேண்ட் மாடல்.
ஆ, அப்போ இது என்ன என்னத்தில் ப்ரெஷரில் இயங்குதா?
ஓ, கேபிள்.
கேபிளில். இதை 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 வச்சு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஓ, இதை வச்சு இது இந்த விரல் மாதிரி துண்டுகளை சேர்த்து வச்சு ஒரு ரொபோ ஒன்று மாதிரி உருவாக்குறதுக்கு.
ஆ ஆ இந்த மாதிரி நிறைய சாமான்கள் வச்சுட்டு இருந்தார். இப்போ இவரை பற்றி சொன்னது ஒரு டீச்சர். நீங்கள் எந்த ஸ்கூல்?
புத்துஹாரா முஸ்லீம் ஸ்கூல்.
பொத்துகர முஸ்லீம் மகாவித்யாலயம்.
இல்லை, முஸ்லீம் ஸ்கூல்.
சும்மா ஆ முஸ்லீம் ஸ்கூல்.
ஓ,
சரி, அந்த ஸ்கூலில் படித்த மாணவர் தான் இவர். இவரை பற்றி எங்களுக்கு ஒரு டீச்சர் சொன்னாங்க. என் டீச்சரோட பேர் ஃபாராஸ் டீச்சர்.
ஃபாராஸ் டீச்சர்.
அப்போ ஃபாராஸ் டீச்சர் சொன்ன நேரம் தான் சரி இவரை பார்த்துட்டு வருவோமே அப்படின்னு நாங்கள் வந்தோம். வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இவர் நிறைய செஞ்சிருக்காரு. ஆனால் கடந்த காலங்களில் இது எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணிட்டார். என்ன காரணம்?
காரணம் உண்டா நீ சப்போர்ட்டுக்கு யார் சரி வானம் அது சரி செய்யறதுக்கு சும்மா செலவழிச்சு செஞ்சதுல அர்த்தம் ஒன்று இல்லை.
ஆ ஆ சரி, இப்போ நீங்கள் இதை பாடசாலை காலத்துலேயே இதெல்லாம் செஞ்சீங்களா?
பாடசாலை காலத்துல செஞ்சேன்.
ஆ,
செஞ்சது அதை பற்றி சொல்லலை வெளியே யார்ட்டையும்.
வெளியே சொல்லல.
ஓ, வெளியே சொல்லலை.
சரி, இப்போ நீங்கள் இதில் இது என்ன விஷயம், இதில் என்ன நடக்குது?
இது வந்து லொக் மாடல் மாதிரி.
ஆ
லொக் மாடல்ண்டா ஒரு சாமான லொக்கா இப்படி பிடிச்சி கொள்றதுக்கு மாதிரி.
ஆ பார்த்தீங்களா, லோக் லோக்.
எப்படி
சரியா, கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கிறாரு. ரைட், வேறு என்ன செஞ்சிருக்கிறீங்க? இது என்ன இது?
வேற இது வந்து விரல் மாடல்.
ஆ ஆ அதாவது எங்களுக்கு இந்த சுட்டி விரல்ல ஏதாவது சிக்கல் இருக்கும்னா இந்த மாதிரி ஒரு ஆ ஆ ஏன் விட்டீங்க, என்ன காரணம்?
எப்படி விரல். ஓ, இதெல்லாம் சேர்த்து ரொபோ ஒன்று மாதிரி செய்யறதுக்கு தான் ஐடியா பண்ண அதோட அதை செய்யறது விட்டு அதே நீ அதை செய்யறதுக்கு நீ சப்போர்ட் வேணும் யார்கிட்ட. சரி, இனி செலவுகளும் அதே மாதிரி போகிற அந்த மோட்டர் அது இது பார்க்க போனா.
ரைட். ஓ ரைட், அதுக்கு தேவையான அந்த செலவினம் வந்து அதிகம்.
ஓ,
நீங்கள் ஒரு சாதாரண, நான் நினைக்கின்ற, நீங்கள் என்ன செய்கிறீங்க தொழில், என்ன செய்கிறீங்க?
ஒரு பிஸ்னஸ் செய்கிற.
திருமணம் முடிச்சுக்கிறீங்க?
இல்லை இல்லை,
இல்லை. ஆ ரைட். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு ஒரு சாதாரண ஒருத்தர். அப்போ அவருக்கு இப்படியெல்லாம் செய்யணுன்ற ஆசை, அதுக்கு பின்னுக்கால ஒரு ஒரு பேக்கப் ஒன்று இல்லை, அப்படித்தானே? ரைட். ஆனால் ஒரு காரையும் பார்த்தேன், நீங்கள் ஒரு வீடியோ ஒன்றில் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அதில் ரெண்டு சில்லு போட்டு அதுக்கு எப்படி ஸ்டேரிங்காக திருப்புற மாதிரிலாம் ஒரு மாடலை செஞ்சுருந்தீங்க. அது எப்படி, அது அதை எப்படி செய்வீங்க, என்ன காரணம்?
அது சும்மா அந்த யோசிச்சு இப்போ மற்றதில் வந்து ஒரு ஸ்டேரிங்கு ஒரு சைடாக திருப்பி, இது ரெண்டு சைடே ரெண்டு சைடா முன் ரோது முன் பக்க ரோதையும் பின் ரோதையும் இணைக்கிறதுக்கு மாதிரி.
ம் ம் ம்
அப்போ வந்து ரெண்டு சைடாலையும் இப்போ இப்படி இப்படி மட்டுமே திருப்பி மில்லு வந்து இப்படி திருப்புறதுக்கு, இப்படி ரெண்டு முறையும் இப்படி வச்சு திருப்புறதுக்கு.
ஆஹா. அது எங்கேயாவது இப்போ மாடலில் லீக்குதா இப்போ?
முடண்டா இல்லை, நான் யோசிச்சு செஞ்சது அவ்வளோமே நான் யோசிச்சு செஞ்சது.
ம் நீங்கள் வித்தியாசமாக வச்சிங்க. ஆ ரைட். வேறு என்ன இப்போ?
இப்போ இதை மாடல், இப்போ இந்த ஜெட் மாடல் வந்து இது வந்து ஒரு காகத்தை பார்த்து தான் செஞ்சேன்.
ம்
அதே கொண்டு காகம் மொண்டை வரைஞ்சி அதே மாடலுக்கு தான் இது செஞ்சது.
ஆ ஆ காகம் காகத்தில் சொண்டுமாய் தான், காகத்தில் சொண்டுமாய் தான் இது இருக்குதுண்ணே.
அதே மாடலுக்கு. ஓ காகத்தோட மாடல். ஓ
ரைட் ரைட் ரைட். வேறு என்ன சாதாரணமாக இப்போ கழிவுப் பொருட்களை வச்சு வேறு என்ன செஞ்சு பார்த்தீங்க இப்போ கிட்டத்தில்?
கழிவு பொருட்கள்ண்டா இந்த பல அந்த கைக்கு போட்ட க்ளவுஸ் மாதிரி செஞ்சேன்.
ம் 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 சரி.
அது இப்படி இயக்குறதுக்கு மாதிரி, கைக்கு போட்டு இயக்குறதுக்கு மாதிரி. இன்னும் பல அந்த பெகோ க்ரைன் மாடல்கள் தான் செஞ்சேன், பல இதுகள் செஞ்சேன்.
ஆ ஆ ஆ
அடுத்து வந்து அந்த கன் மாடல் மாதிரி செஞ்சேன். அது சூழலுக்கு ஆபத்தை சுற்றி
கன். ஓ, அது அது பாதுகாப்பு பிரச்சனை உண்டு. அடுத்தது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், கடந்த கால சூழ்நிலைகளில் இவங்களோட திறமையை பார்க்க மாட்டாங்க, இவர் என்னமோ செய்கிறாரு அப்படின்னு நினச்சி அள்ளிட்டு போயிடுவாங்க அப்படின்னு பயந்து அவர் அதை டிஸ்மேண்டில் பண்ணிட்டாரு. ஒரு ஒரு ஷொட்கன் மாதிரி என்ன?
ஷொட்கண்டா missile model, missile Model
ஆ missile model. அதில் என்ன என்ன கழிவுப் பொருள், என்ன என்ன இப்போ எப்படி அதில் உந்து சக்தி எந்த மாதிரி அமைஞ்சிச்சு,
ಒಂದು ಶಕ್ತಿಯಿಂದ ಅದು ಸುಮಾರು
எவ்வளோ தூரத்துக்கு போகும், என்ன ரேஞ்சில் செஞ்சீங்க, என்ன விஷயம் அது?
ரேஞ்சுண்டா இட வந்து இது எந்த எந்தன்னு சொல்கிறேன், அந்த தாக்கத்தை பொறுத்த இட சும்மா பட்டை எந்தெந்த விளைவு வரும் அதை மாடலை வச்சு தான் செஞ்சேன்.
ஒரு மிசைல் மாடல். ஆ ஓ, என்னத்தை நீங்கள் எங் எதை பின்பற்றி அதை செஞ்சீங்க அல்லது நீங்கள் யோசிச்சு செஞ்சீங்க?
நானே யோசிச்சு செஞ்சேன்.
ஆ
யோசிச்சு செஞ்சேன்டா இந்த சின்ன வயசுல வந்து இப்போ ரத்திங்கால் போடவே நாங்களும் ஆனத்துக்கு ரத்திங்காலில் வந்து அந்த சும்மா சிரட்டை உள்ளுக்கு அப்படி வச்சு பார்க்குறேன், சிரட்டை உள்ளுக்கு போட்டு வச்சா அந்த சிரட்டை மேலேக்கு வீசி பட்டு போகிறேன்.
ஓ ஓ ஆ மேலே வீசப்படுது.
அதை மாடலை யோசிச்சு செஞ்சேன். அது அந்த சின்ன வயசு மாடலை யோசிச்சு அப்போ இப்படி செஞ்சால் இது போகுமான்னு பார்க்குறதுக்கு அந்த சின்ன வயசுல அந்த சிரட்டையில் இப்போ சிற இப்போ ரத்திங்கா வச்சடிக்கு சிரட்டை மேலேக்கு வீசி பட்டு போகுது.
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
அதே மாதிரி அந்த இது கன் மாடலுக்கு செஞ்சு அந்த மிசைல் மாடலுக்கு செஞ்சு பார்த்தா இதுகளுக்கு மருந்து போட்டாலும் அது போகுமான்னு செஞ்சு பார்த்தா அப்படி செஞ்சு.
ஆ ஆ அதாவது என்ன அது கன் செஞ்சீங்களா இல்லை மிசைல் செஞ்சீங்களா என்ன?
கன்னுண்டா அது வந்து அதுக்கு சொல்றது வந்து அது இப்போ இப்போ ஒரு அதை குண்டு அடிச்சுன்னு வைங்களே, அடிச்சால அது பட்டு வெடிச்சு மறுபடியும் இன்னொருக்க போய்த்து பட்டதுக்கு மாதிரி.
ம் ம் ஒன்றுலேருந்து பிரிஞ்சு அதுவும் இன்னொருக்க வெடிக்கும் அப்படியா?
ஓ ஓ ஒன்று இப்போ ஒன்று இப்போ இப்படி போகல இந்த பட்டடிக்கு பிரியிற பிரிஞ்சு அது வந்து சேர்த்துண்டாக்கி அதோட ஒரு நடுவில் ஒரு பகுதி ஒண்டிக்கு அது திரும்ப பெய்து பட்டத்துக்கு மாதிரி அந்த ஒரு துண்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ வித்தியாசமான ஆள் நீங்கள். சரியா? கண்டா தூக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதுக்காக இல்லை, இவரோட திறமையை நாங்கள் காட்டுறது தான் இதில் முக்கியமான ஒரு விஷயம். சரி, இப்போ நீங்கள் இதை பாடசாலை காலத்துலேயே இதெல்லாம் செஞ்சீங்களா?
பாடசாலை காலத்துல செஞ்சேன்.
ஆ,
செஞ்சது அதை பற்றி சொல்லலை வெளியே யார்ட்டையும். ஓ வெளியே சொல்லலை.
வெளியே சொல்லல. சரி, இப்போ நான் தேடி வந்த மாதிரி உங்களை யாராவது தேடி வந்தாங்களா?
இல்லை இல்லை
இல்லை. ரைட். ஆனால் உங்களோட ஊர்லேயோ அல்லது யாராவது வந்து இதை நாங்கள் முன்னேற்றணும், இதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படி யாராவது பேசுனாங்களா?
இல்லை அப்படி யாரும் பேசவும் இல்லை. அப்படி யார்ட்டையும் சொல்லவும் இல்லை அதில் பற்றி.
அதுவும் பேசலை. பாருங்க, ஆ இது இந்த விஷயம் தெரிய மாட்டது. அப்படி யாரும் வந்து இவரை ஊக்குவிக்கவும் இல்லை. சரி, அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். உங்களோட ஐடியாவை கொஞ்சம் டெவலப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
அதுக்கு நீ ஒத்த ஒத்துழைக்க வேணுமே, ஒரு டீம் ஒன்று மாதிரி நம்ம எது செய்கிறதுக்கும்.
ஆ ஆ டீம் ஒன்று தான் செய்வீங்களா?
ஓ
அப்போ காசு பணமெல்லாம் யார் தர்றது? உங்கள்கிட்ட இருக்குதா?
காசு அது அதுக்காக வேண்டி தான் ஒரு இது ஒன்று மாதிரி சப்போ பின்னி சப்போர்ட் மாதிரி ஒத்துழைக்க வேணும்.
ஆ
ஒரு இடம் உண்டு சும்மா செய்கிறதுக்கு.
ம்
இப்போ எது செய்கிறேன்னா இப்போ இப்போ ஒரு நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ கன் இப்போ ஒரு கன் செய்கிறண்டாலும் அரசாங்கத்தோட அனுமதி எடுத்தே செய்யணும்.
ம் ஓ சரி.
அனுமதி இல்லாமல் எதையும் செய்யலாம். அதே மாதிரி இப்போ எது எந்த சாமான் செய்யறேன்னா எங்களுக்கு கொண்டா இது ஒன்று வேணுமே, சும்மா அதுக்கு ஒத்துழைப்பு ஒன்று தர வேணுமே,
ம் இடம் வேணும். இப்போ இப்போ இது நீங்கள் செஞ்சிருக்கிற பைக் வந்து ஒரு சின்னது, இதோயே ஒரு பெரிய பைக் ஒன்று செய்ய சொன்னால் நீங்கள் செய்வீங்களா?
செய்வீங்க. அதுக்குண்டான ஒத்துழைப்பு வேணும்.
ஆ எப் ஆ இப்போ சாதாரணமாக ஓடுறதுக்கு மாதிரி மோட்டர்லாம் பயன்படுத்தி அப்படி செய்யக்கூடிய தகுதி இருக்குது உங்கள்கிட்ட.
ஒத்துழைப்பு இல்லாமல் ஏய்க்கு
ரைட், நல்லது. இப்படி திறமையான ஒருத்தர் அடுத்தடுத்த கட்டங்களில் அவர் என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு காட்ட இருக்கிறோம். இப்படியான திறமையானவர்களை சமூகத்திற்கு காட்டுவதுதான் இந்த திறமைக்கான தேடலின் வி ஃபெஸ்டின் நோக்கமாக இருக்கின்றது. எனவே இஜாஸுக்கு வாழ்த்துக்கள். இந்த இஜாஸை நாங்கள் அடையாளம் காட்டியிருக்கின்றோம். இவருடைய சிந்தனையை, இவருடைய ஐடியாவை எப்படி நடைமுறைக்கு கொண்டு வந்து இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்கு வலுச்சேர்ப்பு என்பதை பற்றி நாங்கள் எல்லோரும் சிந்திப்போம். எனவே எல்லோருக்கும் இந்த வேளையில் குட் பை சொல்லுவோமா?
Good bye.